பணம் பொருள் செல்வக்கெல்லாம் கொடுக்குறவர் இவர் தான், சிவபெருமான் தான். நம்ம ஆலயத்தில் 8ஆம் தேதி, அதாவது மகாசிவராத்திரி அன்னைக்கு வந்து கலந்துக்கிற எல்லாருக்கும் இந்த புகைப்படம் லேமினேஷன் பண்ண இந்த ஃபோட்டோ இலவசமாக நம்ம தரப்போகிறோம். இந்த ஃபோட்டோவை பற்றின விவரங்களை நான் தொடர்ந்து சொல்கிறேன். நான் 6 கால பூஜையும் உண்டு, அதாவது அவருக்கு சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளும் உண்டு. இது எல்லாமே யார் செய்ய போகிறான்னா நீங்கள் தான். ஹோமமும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க 16 மணி நேரம். அபிஷேக ஆராதனையும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. எல்லாருமே சிவபெருமானை தொட்டு வழிபாடு செய்யலாம். எல்லாருமே யாகத்தில் உட்காந்து செய்யலாம். மந்திரம் தெரியணுமே ஒன்றும் தேவை கிடையாது. சிவராத்திரி இது சாதாரண விஷயம் இல்லை. சிவராத்திரிங்கிறது மிக மிக அற்புதமானது. அதாவது உலகத்துக்கு பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கறதே யாருன்னா எல்லாரும் ஏதோ ஏதோ சொல்லுவாங்க, கிடையாது. என்ன தான் எப்படி தான் வாழ்ந்தாலும் கடைசியில் பணம் தான் வந்து நிற்கிது. பணம் தான் நமக்கு பிரதானமாகுது, பணம் தான் தேவைப்படுது. இப்போது நாம் சிவராத்திரிக்கு என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு பணம் பொருள் செல்வங்கள் தேவைங்கிறது தான் குறிக்கோளே நம்மளுது. ஏன்னா பக்தர்கள்லாம் அதை தான் கேட்குறாங்க. வர என்கிட்ட arulvakku பார்க்க வரவங்கலாம் அதுதான், கடனாக இருக்குது, பணம் வேணும், இதுக்கு வேணும், அதுக்கு வேணும், பணம் வரல, பணம் பத்தலைன்னு தான். அதனால் சிவபெருமான்கிட்ட கோரிக்கையே நம்ம என்ன பண்ண போகிறோம், பணம் பொருள் செல்வங்களெல்லாம் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தியை நமக்கு கிடைக்கும். ஹோமத்தில் நம்ம சங்கல்பம் பண்ண போகிறோம். அந்த சங்கல்பத்துடைய அனுகூலம் எல்லாம் நல்லது நடக்கணும். அதாவது கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, சௌகரியம் இருக்கணும், நல்ல வீடு இருக்கணும், வண்டி வாகனங்கள் இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் நல்லா வேண்டிக்கணும். நம்ம வரக்கூடிய 8ஆம் தேதி மார்ச் 8, 2024. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கோயிலில் என்னென்ன விசேஷம் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதான். என்னடா இது முகம் தெரியல, ஒரு ஃபோட்டோ தான் தெரியுதுன்னு பார்க்காதீங்க. இவர் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர். ஐஸ்வர்ய ஈஸ்வரர் சிவபெருமான், ஆதி சிவன். பணம் பொருள் செல்வக்கெல்லாம் கொடுக்குறவர் இவர் தான், சிவபெருமான் தான். நம்ம ஆலயத்தில் 8ஆம் தேதி, அதாவது மகாசிவராத்திரி அன்னைக்கு வந்து கலந்துக்கிற எல்லாருக்கும் இந்த புகைப்படம் லேமினேஷன் பண்ண இந்த ஃபோட்டோ இலவசமாக நம்ம தரப்போகிறோம். இந்த ஃபோட்டோவை பற்றின விவரங்களை நான் தொடர்ந்து சொல்கிறேன். வணக்கம். அதாவது வரக்கூடிய 8ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்னைக்கு இங்கே சிறப்பு யாகங்கள் பூஜைகள்லாம் வச்சுருக்கிறோம் நம்ம காமாக்யா ஆலயத்தில். அதாவது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பக்கத்தில் வரக்கூடிய கேளம்பாக்கம் ரோடு, மாம்பாக்கம்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் பனங்காட்டு பாக்கம்ங்கிற இடத்துல தான் நம்மளுடைய காமாக்யா ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் வரக்கூடிய 8ஆம் தேதி, அதாவது மார்ச் 8 மகாசிவராத்திரி, மார்ச் 8 மகாசிவராத்திரி 2024, இந்த ஆண்டு இன்னும் ஒரு 8-10 நாள் தான் இருக்குது. அதில் இங்கே சிவராத்திரி பூஜை செய்கிறோம். சரி, பொதுவாக எப்படின்னா சிவராத்திரிக்கு சிவராத்திரி பூஜை, அபிஷேகங்கள், 4 கால பூஜை இல்லை 6 கால பூஜை செய்வாங்க. நாம் என்ன பண்ணோம்னா அதெல்லாம் தாண்டி 16 மணி நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம், 16 மணி நேரம் தொடர் மகா யாகம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு சிவராத்திரி ஆரம்பிக்குது இல்லையா, நாம் 3 மணிக்கே ஆரம்பிச்சிடுறோம். அதாவது சாயந்தரம் 3 மணிக்கே. ஏன்னா அன்னைக்கு வந்து பிரதோஷமும் இருக்கு இல்லையா, 3 மணிக்கே யாகத்தை ஆரம்பிக்கிறோம். யாகத்தை ஆரம்பித்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி மறுநாள் காலைல 7 மணிக்கு முடிக்கிறோம். அதாவது 16 மணி நேரம் தொடர்ந்து யாகம். ஆனால் நீங்கள் வர்றதெல்லாம் 3 மணிக்கே வந்து இருக்கணுமாலாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு 6 மணிக்கு வரலாம், 7 மணிக்கு வரலாம், நைட்டு 8 மணிக்கு கூட வந்து அது உங்கள் சௌகரியம். அது முழு நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. 16 மணி நேரம் தொடர் மகா யாகம் செய்கிறோம். நான் 6 கால பூஜையும் உண்டு. அதாவது அவருக்கு சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளும் உண்டு. இது எல்லாமே யார் செய்ய போகிறான்னா நீங்கள் தான். ஹோமமும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. 16 மணி நேரம் அபிஷேக ஆராதனையும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. எல்லாருமே சிவபெருமானை தொட்டு வழிபாடு செய்யலாம். எல்லாருமே யாகத்தில் உட்காந்து செய்யலாம். மந்திரம் தெரியணுமே ஒன்றும் தேவை கிடையாது. நமச்சிவாயாங்கிற வார்த்தை உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் யாகத்தை பண்ண வேண்டியதான். ஓம் நமச்சிவாய நமக, அவ்வளோதான். ஓம் நமச்சிவாய சுவாக, ஏதோ ஒன்று. அவர் பேர் இல்லையா, பேரை கூட சொல்கிறது எனக்கு தெரியாதுன்னா மனசில் நினச்சிங்க ஓம் சிவ சிவாய சிவ சிவாயா நினச்சிங்கன்னு நெய்யை விட்டுனே இருக்க வேண்டியதான். அதனால் 16 மணி நேரம் ஆள் மாற்றி ஆள் மாற்றி நீங்களே செய்துக்கணும். அபிஷேகம் நீங்களே செய்துக்கணும். யாருக்கு? சிவபெருமானுக்கு அபிஷேகம் உங்களுது தான், நீங்களே பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யலாம். நம்ம வீட்டு குழந்தை மாதிரி தான் சிவபெருமான். இப்படி அன்னைக்கு பூரா நம்ம விடிய விடிய செய்ய போகிறோம். இதில் நிகழ்ச்சிகளெல்லாம் எப்படி பங்கு என்ன பண்ணலான்றதெல்லாம் முடிவு செய்து நல்லா பண்ணுறோம். நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு, அதாவது விரதமாக இருந்து செய்கிறது சிறப்பு. இருந்தாலும் பசி தாங்க முடியாதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது உணவுகளை நம்ம இங்கே சின்ன சின்னதாக செய்கிறதா இருக்கிறோம். அது சரி பண்ணிக்கலாம். குழந்தைங்களை அழைச்சின்னு வந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிஸ்கட் வகைகள்லாம் நம்ம தயார் பண்ணி வைக்கிறோம். வந்து கலந்துங்க. சிவராத்திரி இது சாதாரண விஷயம் இல்லை. சிவராத்திரிங்கிறது மிக மிக அற்புதமானது. அதாவது உலகத்துக்கு பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கறதே யாருன்னா எல்லாரும் ஏதோ ஏதோ சொல்லுவாங்க, கிடையாது. சிவபெருமான் தான். ஆதி சிவனாக ஐஸ்வரேஸ்வரர் தான். அவர் தான் லக்ஷ்மிக்கும் குபேரனுக்கும் கொடுக்கறதா வரலாற்று குறிப்புகள்லேயே இருக்குது. ஆனால் தான் வர்ற அன்னைக்கு வந்து பூஜை பண்ணுற அன்னைக்கு பூஜை பண்ணுற எல்லாருக்கும் இந்த படம் இலவசமாக நம்ம தரோம். இது ஐஸ்வரேஸ்வருடைய போட்டோ எல்லாருக்கும் இலவசமாக நம்ம தந்துடுறோம். ஏன்னா என்னதான் எப்படி தான் வாழ்ந்தாலும் கடைசியில் பணம் தான் வந்து நிற்கிது. பணம் தான் நமக்கு பிரதானமாகுது, பணம் தான் தேவைப்படுது. முக்தியோ அதாவது சித்தியோ நமக்கு யோகமோ இதெல்லாம் கூட அடுத்தது தான். அது கடைசி காலத்தில் தான். வாழும்போது பணம் தானே தேவைப்படுது. அப்போது நாம் சிவராத்திரிக்கு என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு பணம் பொருள் செல்வங்கள் தேவைங்கிறது தான் குறிக்கோளே நம்மளுது. ஏன்னா பக்தர்கள்லாம் அதை தானே கேட்குறாங்க. வர என்கிட்ட arulvakku பார்க்க வரவங்கலாம் அதுதான், கடனாக இருக்குது, பணம் வேணும், இதுக்கு வேணும், அதுக்கு வேணும், பணம் வரல, பணம் பத்தலைன்னு தான். அதனால் சிவபெருமான்கிட்ட கோரிக்கையே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஐஸ்வரேஸ்வரருக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் ஹோமங்கள்லாம் பண்ணும்போது நம்ம பண்ண போகிற பூஜையே இந்த சிவனுக்கு தான். சகல சௌபாகியத்தையும் அருளக்கூடியவர் தான் ஸ்ரீ ஐஸ்வர்ய ஈஸ்வரர் சிவபெருமான் தான். இவருக்கு தான் நம்ம அன்றைக்கி அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் செய்து 16 மணி நேரம் யாகம் செய்து நமக்கு நல்ல பலனை கேட்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த ஃபோட்டோவும் இலவசமாக கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு பல வகையில் பிரயோஜனமாக இருக்கும். வீட்டில் போயிட்டு ஃப்ரேம் போட்டு வச்சிங்கன்னா பணம் பொருள் செல்வங்களெல்லாம் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தியை நமக்கு கிடைக்கும். ஹோமத்தில் நம்ம சங்கல்பம் பண்ண போகிறோம். அந்த சங்கல்பத்துடைய அனுகூலம் எல்லாம் நல்லது நடக்கணும். அதாவது கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, சௌகரியம் இருக்கணும், நல்ல வீடு இருக்கணும், வண்டி வாகனங்கள் இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் நல்லா வேண்டிக்கணும். நம்ம வரக்கூடிய 8ஆம் தேதி மார்ச் 8, 2024 இங்கே காமாக்கியா ஆலயத்தில் நம்ம பூஜை பண்ணுறோம். காமாக்கியா எல்லாருக்கும் இன்றைக்கி இப்போ எல்லாருக்கும் தெரிகிற ஒரு கடவுள் எதுனா காமாக்கியா தான். சிருஷ்டி தேவின்னு பேர். தமிழ்நாட்டிலே நம்ம தான் முதல் முதல்ல அந்த கோயிலை வச்சுருக்கிறோம். கோயிலில் ஒரு ஷெட்டு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அம்பாள் ரொம்ப அற்புதமான தெய்வம். வந்தீங்கன்னா அன்றைக்கி அதையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிக்கலாம், ஐஸ்வரேஸ்வருக்கு பூஜையும் பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்குது. அன்றைக்கி மகாசிவராத்திரி பூஜை 16 மணி நேரம் தொடர் மகா யாகம், இடைவிடாத யாகம் பண்ண போகிறோம். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்களே தான் பண்ண போகிறீங்க. யார் குழந்தைங்க, பெரியவங்க, ஆம்பளைங்க, பொம்பளைங்க, யார் வேணாலும் அந்த யாகத்தை செய்யலாம். அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். வந்து கலந்துங்க. எல்லா அனுகிரகமும் யோகமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். சிவபெருமான், அதாவது ஆதி சிவனாகிய ஐஸ்வரேஸ்வரர், உங்கள் எல்லாருக்கும் அந்த ஃபோட்டோ கிடைக்கும். வீட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். பணம் பொருள் கஷ்டம்லாம் தீர்ந்து கடன்லாம் தீர்ந்து சுபிட்சமாக வாழலாம். வந்து கலந்துங்க. இறைவனுடைய பேரருள் பெறுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.